அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்களுக்கு பிடிக்காத நபர்கள் எதிரிகளாக இருந்தாலும் உறவினர்களாக இருந்தாலும் அவர்களை மிக எளிதாக முடக்குவது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். சிலர் குடும்ப உறவுகளாக இருந்து கொண்டும், சிலர் நண்பர்களாக இருந்து கொண்டும், ஒரு சிலர் நேரடியாக எதிரிகளாக இருந்து கொண்டும் உங்களுக்கு பலவிதமான தொந்தரவுகளை செய்து கொண்டிருப்பார்கள். அவ்வாறு இருக்கக்கூடிய எதிரிகளுக்கு அவர்களுடைய செயல்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய முடக்கக்கூடிய முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். ஒரே நாளில் எதிரியை முடக்க வேண்டுமா? அதுவும் நீங்கள் நினைத்த மாதிரியே நடக்க வேண்டுமா? ஆம் என்றால் ஞாயிற்றுக்கிழமை காலையில் நாய்க்கடுகு மூலிகைக்கு மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டி மஞ்சள் குங்குமம் வைத்து படையலிட்டு தூபதீபம் காட்டி இந்த மூலிகையினுடைய விதை, பூக்கள், தண்டு, வேர் அனைத்தையும் கொண்டு வர வேண்டும். இவ்வாறு கொண்டு வந்த இந்த மூலிகையினை கல்வத்திலிட்டு எந்த பொருளும் சேர்க்காமல் தொடர்ந்து 2 ஜாமும் அரைத்து அந்த கலவையுடன் மயானத்தின் வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய சாம்பலை எடுத்து ஒன்றாக கலந்து உங்களுடைய எதிரினுடைய உருவத்தைப் போல் ஒரு பொம்மை செய்ய வேண்டும். அவ்வாறு செய்த பொம்மையை கருப்பு துணியை போட்டு பகல் நேரத்தில் மூடி வைத்துவிட்டு நள்ளிரவில் அந்த பொம்மையை ஒரு வாழை இலையில் வைத்து எடுத்துக்கொண்டு தனியாகவோ அல்லது துணைக்கு ஒரு நபரையோ கூட்டிக் கொண்டு ஊர் எல்லையில் இருக்கக்கூடிய ஒதுக்குப்புறமான இடத்தில் அசைவ படையலை வைத்து அதற்கு முன்பாக இந்த பொம்மையை 3 விதமான மரங்களின் விறகுகளை கொண்டு நன்றாக மூடி வைத்து எதிரியின் பெயரை சொல்லி படையல் வைத்த பிறகு எலுமிச்சை கனி பலி கொடுத்து 4 திக்குகளிலும் வீசிவிட்டு அதன் பிறகு இந்த பொம்மையை நீங்கள் எரித்து விட வேண்டும். இவ்வாறு நீங்கள் எரித்த 11 நாளில் இருந்து எதிரிகளுக்கு முடக்கம் ஏற்பட்டு பலவிதங்களில் இன்னல்கள் ஏற்படும். உங்களுக்கு பிரச்சனைகள் செய்யாமல் இருக்கவும் பிறருக்கு தொந்தரவாக இருக்காமலும் செய்யக்கூடிய இந்த மாந்திரிக முறையை உண்மையிலேயே பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய தொந்தரவாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும் செய்யுங்கள். நல்ல முறையில் குடும்பம் நடத்தக்கூடிய கணவன் மனைவியை பிரிப்பதற்கோ அல்லது பாசத்தினால் கோபப்படக்கூடிய குடும்ப உறவுகளை பிரிப்பதற்கோ தயவு செய்து இந்த முறையை செய்து பார்க்க வேண்டாம். அது பாவ பலன்களை கொடுக்கும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.